Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம மதுரை சிக்கந்தர் ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து நான் சில அயன் பொருட்கள் வந்து வாங்கினேன். அதை பற்றி ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மதுரையில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்டோர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் இந்த சிக்கந்தர் கடை. நம்ம கிழக்கு மாசி வீதி இருக்கு இல்லைங்களா, நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலோட கிழக்கு பகுதியிலேயே வந்துட்டு அந்த உள்ள நுழைவாயிலிருந்து லெஃப்ட்லேயே வந்து அந்த கடை வந்துடுது. ஸோ இது ரொம்ப ஃபேமஸான கடை அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்களோட ரிவ்யூஸ்லாம் கேட்டுட்டு தான் நான் போய் வாங்கினேன். இந்த பொருள் அத்தனையுமே வந்து நான் சிக்கந்தர் கடையில் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தோசை திருப்பி, இது வந்து ஒரு சின்ன மினி தோசைக்கல். ஸோ நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. நான் வந்து சப்பாத்தி போடுறதுக்காக வாங்கினேன். இது வந்து தட்கா பேன், எல்லாமே நல்லா வெயிட்டாக இருக்குது, எல்லாமே அயன் தான். இது வந்து மினி இட்லி பேன். இது வந்து ஆம்லெட் ஊற்றிக்கலாம், இல்லை ப்ரெட்டை வந்து நீங்கள் போட்டுட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சமாக நீங்கள் தாளித்து கொட்டுறக்கு, இல்லை ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு வணக்கி சட்னி பண்ணுறதுக்கு. ஸோ இது ரொம்ப ஹேண்டியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை சட்டிக்கல். ஸோ நல்லாவே வந்து ஹெவியாக இருக்குது. இது வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் தான் வந்துச்சு. ஸோ இது ஆன்லைனில் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நான் நேரில் போய் வாங்கும் போது ரொம்ப ரீசனபிளாக கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்கில்லட் பேன். ஸோ இந்த அயன் பேனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸோ இதில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சேனக்கிழங்கு வறுவல், பொட்டேட்டோ ஃப்ரை இதெல்லாமே வந்து சூப்பராக பண்ணிக்கலாம். ஸோ இது நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ண மாட்டேன் நான் யூஸ்வலாகவே. மண் மண் பொருட்கள் இல்லாட்டி வந்து அயன் பொருள்கள் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த தோசை தவாவுமே வந்துட்டு ஸ்கொயர் தோசை தவா ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ஹெவியாகவே இருக்குங்க. ஸோ இதுவும் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஸோ இது மொத்தமாகவே வந்து இந்த கத்தி, ஸோ இந்த ஒம்பது பொருளும் சேர்ந்தே வந்துட்டு உங்களுக்கு டூ தௌசண்ட்குள்ளே தான் வந்தது. ஸோ ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. இது எப்படி பழக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.